ஒரு குழந்தை தவழ்ந்து வந்துட்டு இருக்கிற பொழுது அதனுடைய தாய் வந்து அங்கே முன்னாடி இருக்கக்கூடிய பொம்மையை தூர தூர தள்ளி தள்ளி வச்சுட்டே இருப்பா. அந்த குழந்தை மறுபடியும் அந்த மாறி மாறி வந்துகிட்டே இருக்கணும். இந்த இடத்துல அந்த அந்த தாய் பண்ணுறது வந்து தவறுன்னு நம்ம நினச்சேன்னா அதோட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த ஒவ்வொரு சேலஞ்சுமே அந்த குழந்தை இன்னும் நல்லா வளர்ந்து வரணும், இன்னும் முன்னேறி வரணும் அப்படிங்கிறது தான். அதை நம்ம மென்மையாக ஏற்றுக்கிறோம். அந்த குழந்தை எதுவும் அதை வந்து எதிர்க்கிறது கிடையாது, சந்தோஷமாக மேலே மேலே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுவே காலப்போக்கில் என்ன ஆகிடுது, அந்த பொம்மையை தூக்கி வைக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு சேலஞ்சு. அந்த மாதிரி நிறைய போராட்டங்களை வாழ்க்கையில் சந்திக்கிறப்ப நம்ம என்ன பண்ணிடுறோம், குழந்தை தன்மையில் குழந்தைகளாக இருக்கிற பொழுது அந்த போராட்டத்தை எதிர்த்து சந்தோஷமாக ஓடின நம்ம வளர வளர அந்த போராட்டத்தை எதிர்த்து துவண்டு போய் நின்றுறோம். ஆனால் அந்த போராட்டங்கள் எல்லாம் நம்மளை மேலும் வளர்றதுக்கு அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா போராட்டத்தை பற்றி கவலையே வராது, வெற்றி நிச்சயம்.